தந்தை மகளிடம் கற்றுக்கொண்ட பாடம். அம்மா, நான் பாப்பா உங்க மருமக மூணு பேரும் ஷாப்பிங் மால் போகிறோம். நீங்கள் வீட்டை பார்த்துப்பீங்க தானே? சரிப்பா, நான் எங்கே அங்கெல்லாம் வர முடியும், வயசாடுச்சுல்ல, கால்வலி வேற படுத்தி எடுக்குது. எனக்கு மாலுக்கு வர்றதுக்கு பிடிக்காது, நீங்கள் எல்லாம் போயிட்டு வாங்க. ஏன் பிடிக்காது? பாட்டியும் ஷாப்பிங் மாலுக்கு வரணும் என பேத்தி அடம் பிடித்தாள். பாட்டியால் அங்கே எல்லாம் ஏறி இறங்க முடியாதுமா, எஸ்கலேட்டரில் ஏற தெரியாத அவங்களுக்கு. அது இல்லாமல் அவங்க பார்த்து சந்தோஷப்படுறதுக்கு அங்கே பெருசாக ஒன்றும் இல்லை. அவங்களுக்கு கோவிலுக்கு போகிறதான் பிடிக்கும் என மருமகள் சொன்னார். பாட்டியும் ஆமாம் என்று ஆமோதித்தார். பாட்டி வரலன்னா நானும் மாலுக்கு வரல. பத்து வயது பேத்தி அடம் பிடித்தாள். பாட்டி விருப்பமில்லை என்று சொன்னாலும் பேத்தி கட்டாயப்படுத்தி கொண்டே இருந்தாள். ஒரே பேத்தி தொடர்ந்து அடம் பிடித்ததால் அவள் விருப்பத்துக்கு ஏற்ப பாட்டியும் ஷாப்பிங் மால் வர ஒப்புக்கொண்டார். பேத்தி துள்ளி குதித்தாள். அப்பா அனைவரையும் புறப்படச் சொன்னார். பேத்தி சீக்கிரம் உடை உடுத்தி கொண்டு வந்தாள். பாட்டியும் தயாராய் இருந்தார். அப்பாவும் அம்மாவும் புறப்பட ரெடியாகும்போது பேத்தி பாட்டியை அழைத்து கொண்டு முன்னறைக்கு வந்தாள். சாக்பீஸால் ஒன்றரை ஜான் அகலத்துக்கு இரண்டு கோடுகள் போட்டாள். பாட்டி, இங்க பாருங்க, இது ஒரு விளையாட்டு. இப்ப நீங்க ஒரு கொக்கு, சரியா? இந்த இரண்டு கோடுகளுக்கும் நடுவுல உங்க வலது காலை வச்சு இடது காலை லேசா மூணு இன்ச் தூக்கினா போதும். செய்யுங்க. இது எதுக்குமா? இதுதான் கொக்கு விளையாட்டு பாட்டி, நானும் செய்கிறேன் என்று செய்து காட்டினார். பாட்டியும் பேத்தி கண்டுபிடித்த கொக்கு விளையாட்டை விளையாடி பார்த்தார். பையனும் மருமகளும் வர ஷாப்பிங் மாலுக்கு ஆட்டோ பிடித்து போனார்கள். அங்கே நகரும் படிக்கட்டுகள் நகர்ந்து கொண்டிருந்தன. இதில் எப்படி பாட்டி ஏறுவார் என்று மகனும் மருமகளும் யோசிக்கும் போது பேத்தி மட்டும் பாட்டியை நகரும் படிக்கட்டுக்கு முன்னால் செல்லமாக இழுத்து வந்தாள். பாட்டி, இதுல பயப்பட எதுவும் இல்லை, இப்ப நீங்க கொக்கு விளையாட்டு விளையாடுங்க என்றாள். பாட்டி கைப்பிடியை பிடித்து கொண்டு வலது காலை நகரும் படிக்கட்டில் வைத்து இடது காலை மூன்று நான்கு இன்ச் மேலே தூக்கினார். மேலே நகர்ந்தார். பின் இடது காலையும் வைத்து இரண்டு காலால் நின்றார். எஸ்கலேட்டரில் அம்மா பூ போல நகர்வதை மகனும் மருமகளும் பார்த்து வியந்தனர். பாட்டி உற்சாகமாகி விட்டார். அடுத்தடுத்த எஸ்கலேட்டர்களில் மகிழ்ச்சியாக குதித்து கொண்டே ஏறினார்.
அதை பழகிக்கொள்ளவே பாட்டியும் பேத்தியும் கீழே இறங்கி மறுபடி ஏறினார்கள். சினிமா பார்க்க போனார்கள். குளிராக இருந்தது. பேத்தி தன் பையில் வைத்திருந்த சால்வையை பாட்டிக்கு கொடுத்தாள். இதை எப்போ கொண்டு வந்த என்று பாட்டி கேட்டதற்கு, ஆல் டீட்டெயில்ஸ் I know பாட்டி என்றாள் குறும்பாக. படம் பார்த்த பிறகு உணவகம் சென்றார்கள். அம்மா, உங்களுக்கு என்ன ஆர்டர் பண்ணட்டும் என்றான் மகன். உடனே பேத்தி மெனு கார்டை பிடுங்கி, ஏன் பாட்டிக்கு படிக்க தெரியாதா? அவங்க கிட்ட மெனு கார்டை கொடுங்க, பிடிச்சதை அவங்க ஆர்டர் பண்ணுவாங்க என்றாள். பாட்டி மெனுவை பார்த்து ஆர்டர் செய்தார். பேத்தியும் பாட்டியும் ஆர்வமாக சாப்பிட்டார்கள். பின் மாலில் வீடியோ கேம் விளையாட்டுகளையும் பாட்டியும் பேத்தியும் விளையாடினார்கள். வீட்டுக்கு கிளம்பும் நேரத்தில் பாட்டி டாய்லெட் சென்றார். அப்போது மகளை பார்த்து, என் அம்மாவை பற்றி என்னை விட உனக்கு நிறைய தெரிஞ்சிருக்கே செல்லம் என்று சொல்லி அப்பா சிரித்தார். அப்பா, அதோ பாருங்க, குட்டி பாப்பாவை அந்த ஆன்ட்டி கூட்டிட்டு வரும்போது எவ்வளவு ஏற்பாடுகள் செய்துட்டு வராங்க. பால் பாட்டில், துடைக்க துண்டு, டயப்பர்ஸ், இப்படி எவ்வளோ ஏற்பாடுகள். நீங்க குழந்தையா இருந்தப்ப பாட்டியும் இப்படித்தான் செஞ்சிருப்பாங்க. அது மாதிரி பாட்டியை வெளியே கூட்டிட்டு போகும்போது பாட்டியை கவனிக்க நீங்க அக்கறை எடுங்க. அதை ஏன் செய்யறதில்ல? எல்லோருக்கும் ஷாப்பிங் மால் பார்க்க ஆசையாக தான் இருக்கும். நீங்களாவே வயசானவங்க கோயிலுக்குத்தான் போவாங்க, ஜாலியாக இருக்க மாட்டாங்கன்னு நினச்சிக்காதீங்க. அவங்க வரலைனாலும் மனசுக்குள்ள ஆசை இருக்கும். நீங்க தான் வற்புறுத்தணும் அப்பா என்றாள். தன் பத்து வயது மகளிடம் புதிதாக கற்றுக்கொண்ட மகிழ்ச்சியில் அப்பா நெகிழ்ந்திருந்தார். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில சந்திக்கலாம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.